திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. நாம் இன்னைக்கு அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அநுபூதி. இந்த கந்தர் அனுபூதியில் என்னெல்லாம் கொடுத்துருக்காரு, ஒவ்வொரு நாளும் இந்த 4 வரி பாடல்களில் அருமையான செல்வத்துக்கும் நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் தீர்றதுக்கும் இடர் வாராமல் இருக்கிறதுக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவுகளை நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அநுபூதி அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. நால்வர்னா யாருன்னே தெரியாது. இதில் அருணகிரிநாதர் தெரியுமான்னு தெரியவே இல்லை. ஆகையினால எல்லாருக்கும் எல்லாம் தெரியணும். தெரியாதவங்க எவ்வளோ பேர் எல்லாம் இதெல்லாம் அனுபவிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. தெரியாதவங்கெல்லாம் தெரிஞ்சுக்கணும், பயன் அடையணும். நானே இவ்வளோ காலம் நமக்கு திருப்புகழ் தெரியாமல் போச்சே, தேவாரம் தெரியுது, திருவாசகம் தெரியுது, திருப்புகழ் தெரியாமல் போச்சே அப்படின்ட்டு ரொம்ப வருத்தப்படுறேன். இவ்வளோ காலம் முருகா முருகா முருகான்னு நான் பக்தியாக பரவசப்பட்டு என்ன இதுவாக போச்சு அப்படின்னு எனக்கு மனசு கஷ்டம்தான். முருகர் பாடல்களை பாடியிருக்கேன், ஏதேதோ பாடல்கள் பாடுறதை விட அவருக்கு இஷ்டமான திருப்புகழை திருப்புகழ் பாடுன்னு அருணகிரிநாதருக்கு சொன்னார். ஏன்னா பாடப்போகிற நாம தான் அதனுடைய பாட்டுக்கு தலைப்பு வைக்கணும். ஆனால் அவரே வந்து கூப்பிட்டு நீ திருப்புகழ் பாடு அப்படின்னு சொல்லி இதுக்கு பேரிட்டவர் அவர். அந்த மாதிரி இந்த பாடலை நாம் பாட பாட நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல சூழல்கள் விளையும். இந்த திருப்புகழில் இப்போ வரிசையாக வந்துக்கிட்டு இருக்கிறது ஒவ்வொன்றும் கந்தர் அநுபூதி, கந்தர் அலங்காரம், திருவேல் வகுப்பு, திருவேல்மாறல் அப்படின்னு நிறைய கொடுத்துருக்கார். திருப்புகழையே பார்த்துக்கிட்டு இருக்கிற நாம் இப்போ கந்தர் அனுபூதியை படிக்கிறோம். கந்தர் அனுபூதியில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது 11வது பாடல். இந்த பாடலில் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற பதிவெல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். உங்களுடைய ஆதரவுனால தான் எனக்கு மென்மேலும் என்ன எப்படி இதை கொண்டு போய் சேர்க்கணும், இதெல்லாம் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஊக்கம் வருது. உங்களுடைய ஆதரவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. இன்னும் நிறைய பேர் பாருங்கள், நிறைய ஆதரவு கொடுங்க.
என்னுடைய இந்த பணி சிறக்க உங்களுடைய முயற்சி தான். நான் பாடுறது மட்டும்தான். நான் இந்த யூடியூப் மூலம் எவ்வளோ பேருக்கு போய் சேருது. ஒவ்வொருத்தரும் அப்படியே எடுக்க சொல்லவே 10,000 11,000 அப்படி பார்க்குறாங்க. எனக்கு என்னைக்கு முருகப்பெருமான் அந்த திருவருள் பூட்டுவாருன்னு தெரியல. ஒரே ஒரு விரல் மாறன் 5 மட்டும்தான் பார்த்தேன். ஒரு நாள் பூரா 1000 தாங்க ஓடுச்சு. அப்புறம் பார்த்தா திடீர்னு பொழுது விடிஞ்சு பார்த்தா 11,000. இது மிராக்கல் இல்லையா? இத்தனைக்கும் அந்த பாடல் நான் அப்போ தான் புதுசாக ட்ரைனிங் எடுத்து பாடின்னுக்கிறேன். நான் எங்கேயும் போய் வகுப்பில் படிக்கல. இந்த பாடின பாட்டையே மறுபடியும் பாடி பார்ப்பேன். என்னடா சரியாகவே பாடலையே, நமக்கு அதுக்கான நேரமும் கொடுக்கல. அவர் அப்போ தானே கொடுத்து என்னை பாட வைக்கிறாரு. இப்போ இதை பாடு, இந்த தேவாரமும் திருப்புகழும் இதெல்லாம் மட்டும் முருகப்பெருமான் அன்னைக்கு என்ன கொடுக்குறாரோ அதை தான் உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்குறேன். இத்தனைக்கும் நான் தெரியாத முண்டன் கூட அவருக்கு மனசில் இல்லை. நீ என்ன பாட போகிறது, நான் தானே உன்னை பாட வைக்க போகிறேன் அப்படின்னுட்டு அவருடைய சித்தம் என் பாக்கியம். அதனால் அவர் கொடுக்குற இந்த அறிவு திறனால் உங்களுக்கு இதெல்லாம் கொண்டு வந்து போடுறேன். இதையெல்லாம் கேட்டு நீங்கள் நல்ல நம்ம வீட்டுக்குள்ளே இதை பாட பாட நல்ல சூழல்கள் விளையும். அதையெல்லாம் பாடி ஒவ்வொரு நாளும் அவர் இந்த கந்தர் அனுபூதியிலையும் திருப்புகழில் எப்படி அதெல்லாம் 16 18 32 அப்படி வரிகள் கொடுத்துருக்காரு. ஒரு 8 வரி 10 வரியிலையும் இருக்குது, மீதி எல்லாம் 32 வரி மேலேயே இருக்கும். அந்த அளவு பாடல்களை பாடியிருக்கார். பெரிய பாடல்களாக இருக்கிறதுனால இப்போதைக்கு கொஞ்சோண்டு அதை நிப்பாட்டிட்டு நம்ம இப்போ கந்தர் அனுபூதியை பார்க்குறோம். இது 4 வரி. இந்த 4 வரியிலையும் நம்மளுக்கு என் வீட்டுக்கு தேவையான எல்லா வளங்களையும் நம்மளுக்கு தேவையான எல்லா வளங்களையும் கொடுத்துருக்காரு. குழந்தைக்கு அதுக்கு இதுக்குன்னு எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காரு. யம பயம் போகிறதுக்கு நம்ம ஒரு பதிவு பார்த்தோம், செல்வத்துக்கு ஒரு பதிவு பார்க்குறோம். இன்றைக்கி என்ன கொடுத்துருக்காருன்னு பார்ப்போம் வாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. திருச்சிற்றம்பலம். கூகாயன என் கிளை கூடி அழ போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா நாகாசல வேலவ நாலு கவி தியாகாசுரலோக சிகாமணியே. கூகாயன என் கிளை கூடி அழ போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா நாகாசல வேலவ நாலு கவி தியாகாசுரலோக சிகாமணியே.
இதுக்கான விளக்கம் பத உரை. நாகாசல திருச்செங்கோட்டு மலையில் எழுந்தருளியவரே, வேலவ வேலாயுத கடவுளே, நாலு கவி தியாகா நாலு வித கவிகளை பாடும் திறமையை தந்தவரே, சுரலோக சிகாமணியே தேவலோகத்திற்கு சிகாமணியாக விளங்குபவரே, என் கிளை கூடி என் சுற்றத்தார் ஒன்று கூடி கூகா என அழ கூகா என ஓலமிட்டு அழும்படிக்கு போகா வகை இறந்து போகாத வண்ணம் மெய்ப்பொருள் பேசியவா உண்மையான பொருளை அடியேனுக்கு உபதேசித்து அற்புதந்தான் என்னே. பார்த்தீங்களா, அருமையான பதிவு பாருங்க. நேற்று யமன் வராத வண்ணம் வந்து நீங்கள் எனக்கு எதிர வந்து நிற்கணும்னு சொன்னார். நாம் இறந்து எடுத்துன்னு போய் புதைச்சோ எரிச்சோ இந்த வேலையெல்லாம் வைக்காமல் என் ஜனங்கள்லாம் நேற்று இருந்தார்ப்பா இன்றைக்கி இறந்துட்டார்ப்பா அப்படின்னு சொல்லி எல்லாம் கூடி உக்காந்து அழுது ஓலமிட்டு கதறி கெதிரி எடுத்துக்கின்னு போய் என்ன பண்ணாமல் எனக்கு மெய்ப்பொருள் காட்டியவா இறந்து போகா வண்ணம் மெய்ப்பொருள் உண்மையான பொருளை அடியனுக்கு உபதேசித்த அற்புதந்தான் என்னே அப்படின்னு அருமையாக சொல்லிட்டார். அவர் தான் இதுவாயிட்டார் இல்லையா? அவருடைய உடலை விட்டுட்டு பாரிஜாத மலரை எடுத்துக்கிட்டு வர போனார். அந்த பிரபுட தேவராஜனுக்கு காட்சி கொடுத்தார் இல்லையா? எல்லாரோடையும் மாமியாட மாமனாராட எல்லாம் ஆடணும், வனஜ இது சரஸ்வதி ஆடணும், பிரம்மா ஆடணும், 33 கோடி தேவர்கள் ஆடணும், அப்பா ஆடணும், அம்மா ஆடணும், அண்ணன் ஆடணும், இப்போ எல்லாரும் ஆட நீ வேலும் மயிலும் ஆட நீயும் ஆடி வரணும் முருகா அப்படின்னு சொல்லிட்டு பாடினார்.
33 கோடி தேவர்கள் பேய் பிசாசுகள்
அப்போ வந்து எல்லாருக்கும் காட்சி கொடுத்தாங்க. அப்போ அந்த பிரபுட தேவராஜனுக்கு அந்த ஒளி அவங்க இவ்வளோ பார்க்க அந்த அதை பார்க்க முடியல, கண்ணு போயிடுது.
பார்க்க முடியல அவரை.
கண் பார்வை போயிட்ட உடனே அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த சம்பந்தாண்டான் வந்து இப்போ இந்த மாதிரி நம்ம காட்ட சொன்னால் கூட நம்ம காளியை வந்து காட்ட சொன்னோம், நம்மளுக்கு காட்சி நம்மளுக்கு மட்டும் கொடுத்தால கண்டி யாருமே பார்க்கலையே, இதுலேயும் இவனே ஜெயிச்சிட்டானே, இவனை எப்படியாவது ஒழிச்சு கட்டணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தினால அப்போ என்ன பண்ணுறாரு, நீங்கள் போய் இந்த உங்கள் கண் பார்வை வரணும்னா ராஜா கிட்ட சொல்கிறார், பாரிஜாத மலர் எடுத்துகிட்டு வர சொல்லுங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த மலரோட சாறு விட்டால் தான் உங்களுக்கு கண்ணு தெரியும் அந்த அப்படின்ட்டு சொன்ன உடனே அப்போ அருணகிரிநாதரை அனுப்புகிறாங்க.
பாரிஜாத மலர்
அவருக்கு முருகப்பெருமானுடைய திருவருளால் கூடு விட்டு கூடு பாயிற சக்தி இருக்குது. அவர் எல்லாம் பண்ணுவார். ஆகையினால இவர் என்ன பண்ணுறாரு, அங்கே ஒரு கிளி இறந்து கிடக்கும். இவர்கிட்ட பாரிஜாத மலர் எடுத்துன்னு வர சொன்னோடனே இவருடைய உடம்பை எடுத்துன்னு போய் திருவண்ணாமலை கோபுர அந்த ஒரு இதில் மறைச்சி வச்சுட்டு இவர் அந்த கிளி உருவத்தில் உயிர் அந்த ஆன்மா போய் அதில் பூந்துக்குது. அந்த கிளி ரூபத்தில் போய் தேவலோகத்துக்கு போய் பாரிஜாத மலர் கொண்டு வராரு. அதுங்காட்டிக்கு இந்த சம்பந்தாண்டான் என்ன பண்ணுறாரு, அந்த உடம்பை எடுத்து எரிச்சிடுறாரு. எரிச்சிட்ட உடனே இவருக்கு வந்து பூடுறதுக்கு உடம்பு இல்லாமல் போயிடுது. முருகப்பெருமான் சொல்கிறார், அதனால் ஒன்றும் கவலைப்படாத, நீ என் தோளில் வந்து உட்காந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமான் அருணகிரிநாதரை கிளி ரூபத்தில் உட்கார வச்சுக்கிட்டாரு. இன்றைக்கும் அவர் கிளி ரூபத்தில் அங்கே பாடுறாரு அப்படின்றது நம்பிக்கை இல்லாமல் இருக்காது. ஆகையினால அவர் தான் இறப்பு இல்லாமல் ஆயிட்டாரு. இந்த ஒரு கிளி போச்சுன்னா இன்னும் எத்தனை கிளியில் போய் அந்த ஆன்மா ஒடுங்குமோ தெரியாது நம்மளுக்கு. ஆகையினால அந்த மாதிரி எனக்கு பிறப்பு இல்லாமல் இறப்பு இல்லாமல் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறாரு. நம்ம சுற்றத்தாரெலாம் வந்து இப்படி ஒன்று கூடி அழாமல் அந்த வீட்டில் எந்நேரம் அழுக கூச்சல் இந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த பாடலை அருணகிரிநாதர் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. எப்போ பார்த்தாலும் அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு அதெல்லாம் நேரக்கூடாதுன்றது இந்த பாடல் மூலம் நம்மளுக்கு சொல்கிறாரு. இப்போ நாம் இந்த பாடலை மறுபடியும் பாடுவோம். கூகாயன என் கிளை கூடி அழ போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா நாகாசல வேலவனாலு கவி தியாகாசுரலோக சிகாமணியே. திருச்சிற்றம்பலம்.
வருவாய் வளராய்.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
திருப்புகழில் சொல்லிக்கிட்டு இருந்த கதை அதை கொண்டு வந்து கந்தர் அனுபூதியில் முடிக்கணும்னு எனக்கு முருகப்பெருமான் அருள் பாலிச்சிருக்கிறார். நான் இதெல்லாம் முன்னாடி எதுவும் நான் யோசிச்சுலாம் பேசுறது கிடையாதுங்க. எனக்கு அந்த நேரத்துக்கு எங்கள் அப்பா என்ன அருள் பாலிக்கிறாரோ அதை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். இதை கேட்டு அனைவரும் நல்ல திருப்பங்கள் விளையணும், நல்ல விருப்பங்கள் வந்து சேரணும், முருகப்பெருமானுடைய திருவருள் அனைவருக்கும் பூட்டணும். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.